பொதுவாகவே பிளாஸ்டிக் வந்து மக்கறதுக்கு நானூற்றி ஐம்பது வருஷங்கள் ஆகுமா. பிளாஸ்டிக் சுற்றுச்சூழலுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அந்த பிளாஸ்டிக்கையே இவங்க கட்டுமான பொருட்களாக மாற்றுறாங்க. பிரிட்டிஷ் இன்ஜினியரான ரிசர்ட் ஜோவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டிலை வச்சு ஒரு தீவையை உருவாக்கியிருக்காரு. கண்டிப்பாக இது நம்ம எல்லாத்தையுமே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பிளாஸ்டிக் பாட்டிலை வச்சுட்டு இவர் வந்து தீவையை உருவாக்கியிருக்காரு. இந்த தீவோட மைய பகுதியில் நூற்றி ஐம்பதாயிரம் பிளாஸ்டிக் பாட்டில்களோட வலைகளுக்குள்ளே போட்டு அதை வந்து மிதக்க வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கட்டைகளை வச்சு மணல் போட்டு தீவை உருவாக்கியிருக்காரு. இதில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்னென்னா, அந்த மணல்களுக்கு மேலே செடிகளையும் நட்டிருக்காரு. இவர் வந்து அங்கே சோலார் ஸ்டவ்வே இந்த மாதிரி கரண்ட் இல்லாமல் சூரிய சக்தியை தான் பயன்படுத்துகிறாரா. மழை வரும்போது தண்ணீரை சேகரித்து வச்சு அந்த தண்ணியை தான் அவர் குடிச்சுக்கிறாரா. இந்த தீவில் இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இது வந்து தீவு படகு போல் நகருதான், எங்கே வேணாலும் பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிளாஸ்டிக் வந்து கெடுதலாக இருந்தாலும் அதை வச்சு இயற்கையான தீவையை உருவாக்கியிருக்காரு ஒருத்தர்.